முதல் விஷயம், உங்கள் மனசில் உங்கள் இலக்கு இன்னும் பெருசாக தெரியுதா? இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கா? அப்போனா நீங்கள் இன்னும் உங்களுடைய இலக்கை முழுமையாக உங்கள் மனசுக்குள்ள உருவாக்கலை அப்படின்னு அர்த்தம். அது அவசர அவசரமாக உருவாக்க முயற்சி செய்கிறீங்கன்னு அர்த்தம். அதாவது உங்கள் காட்சிகள் ஒரு அனுபவமாக உங்களுக்குள்ள நிகழலை. அப்போ நம்ம எப்படி காட்சிப்படுத்தணும்? நிதானமாக செய்யணும். ஏன்னா நாம் நம்முடைய வாழ்க்கையை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இதில் அவசரமோ பரபரப்போ இருக்கக்கூடாது. நின்று நிதானமாக ஒவ்வொரு நிகழ்வையும் பார்த்து பார்த்து ரசித்து உருவாக்கணும். அப்படி நாம் உருவாக்கும் போது நமக்குள்ளே ஏற்படுற அந்த சந்தோஷம், அது சார்ந்த அனுபவம் நம்மளால் மறக்க முடியாத ஒரு நினைவாக உருவாகும். இது ஒரு நாளில் நடக்க வாய்ப்பில்லை. நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய இது உண்மையான அனுபவமா இல்லை காட்சிப்படுத்தி பார்த்ததா அப்படின்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு அது உருவாகி இருக்கும். அது எப்பவும் நினச்சி பார்த்தா கூட சந்தோஷத்தை தரும். இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.